இது வந்து கோயிலெல்லாம் நம்ம போட்டு நடக்கிறதுக்கான சிலிக்கான் மெட்டீரியல் சாக்ஸ் இது. நம்ம வந்து டெம்பிள் சாக்ஸ்ன்னு நான் ஒன்று காமிச்சேன். அது காஸ்ட்லின்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா இந்த இதை நீங்கள் ஆர்டர் போட்டு வாங்கிக்கலாம். இதுலேயும் கீழே பாருங்கள், கால் வந்து தரையில் கிரிப்புக்காக இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க, ஹார்ட் சர்ஃபேஸ்க்கு. இது வந்து சாக்ஸ் மாதிரி போட்டுக்கலாம். நல்லா நம்ம கணுக்காலுக்கு மேலே வரைக்கும் வருது. நம்ம கணுக்கால்னால் நம்மளோட கொலுசு போடுறோம்ல, அந்த இடத்துக்கு மேலே வரைக்கும் இது வருது. நல்லா கிரிப்பு நல்லா இறுக்கி பிடிச்சிக்குது. இப்போ நான் போட்டு காமிக்கிறேன். இது வந்து ஜோடி வந்து 120 ரூபா தான். 120 ருபீஸ் தான். ஃப்ரீ ஷிப்பிங். மீஷோவில் தான் வாங்கினேன். இது வந்து கோயிலெல்லாம் போட்டு நடக்கிறதுக்கு உங்களுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் எங்கள் ஹஸ்பண்ட் வந்து காலில் போட்டு காமிப்பாங்க. இதில் வந்து ஃப்ரீ சைஸுன்னு ஒரே சைஸ் தான் இருக்குது, வேறு சைஸஸ் கிடையாது. இது ஜென்ஸுக்கும் கரெக்டாக இருக்குது. இதில் வந்து ரெண்டே ரெண்டு இது தான் இருக்குது பாருங்கள். ஒன்று கட்டை விரலுக்கு, இன்னொன்று ஒன்று பெரிய இதாக இருக்கிறது வந்து 4 விரலும் அந்த இதுக்குள்ளேயே போயிடுது. இது வந்து நம்ம செப்பலும் இது போட்டுக்கலாம். இதை போட்டு செப்பலும் போட்டுக்கலாம். இப்போ நீங்கள் கோயிலுக்கு போகும்போது வீட்டிலேருந்தே போட்டுட்டு போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, கோயிலில் செப்பலை கட்டிட்டு அப்படியே இதோடையே நடந்துக்கலாம் நம்ம. இது வந்து நல்லாயிருக்கு. ஆனால் இந்த 4 இதுவும் ஒன்றா ஒரே விரலாக கொடுத்துருக்கிறது கொஞ்சம் பார்க்குறதுக்கு ஒரு மாதிரி இருக்குது. நடக்கிறதுக்கு நல்லா இருக்கு இல்லையா? க்ரிப்பு நல்லாயிருக்கு. அந்த பேண்ட்டை இன்னும் கொஞ்சம் தூக்கிட்டு காமிங்க. நல்லா டைட்டாக பிடிச்சிக்குது, நல்லாயிருக்கு. 100 ரூபாய்க்கு தேவலாம். நல்லா வாஷ் பண்ணியும் போட்டுக்கலாம். 120 ரூபா, 120 ரூபா, தப்பாக சொல்லிட்டேன். 120, ஃப்ரீ ஷிப்பிங்.